நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், bjpயை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய panchamirtham அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பரிண்டென்டன்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள். சட்டப்படி இப்படி பொய்யான ஒன்றியத்திலேயே இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற திருக்கோயில்தான் 516 திருக்கோயில்களுக்கு அந்த சான்றிதழை ஒன்றிய அரசினுடைய போக் என்ற அந்த சான்றிதழ் இந்து சமய அறநிலைத்துறைக்கு அதிகமாக வழங்கிய அதிகமாக பெற்ற ஒரு மாநிலம் எதுவென்றால் பெரியார் அவருடைய நெஞ்சில் தைத்த முல்லை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்கள் பதவியேற்ற பிறகு 29 பேர்களுக்கு முதல் கட்டமாக அனைத்து ஜாதியினும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. 8 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த மானிய தொகையை உழைத்திருக்கின்றார். இந்த தொகையின் வாயிலாக எரியாத திருக்கோயிலுடைய தீபங்கள் இப்போது பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. 1000 ரூபாய் 2 ரூபாய் என்று சம்பளத்திலே இந்த அர்ச்சகர்கள் ஊழியர்கள் இப்பொழுது கை நிறைய சம்பளம் வாங்குகின்ற ஒரு சூழலை உருவாகி இருக்கின்றது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Hindu சமய அறநிலையத்துறை நீங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வரீங்க. ஆனா திருப்பதியில ஒரு கருத்துவத்தை வந்து தமிழ்நாடு வரைக்கும் எதிரொலிக்குது. அந்த இதுவும் எப்படி சார் panchamirtham குறித்து உங்க வரைக்கும் பரவக்கூடிய தகவலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆட்சி வந்தவுடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு 2021ஆம் ஆண்டு அன்றைய ஆணையாளருடைய சுற்றறிக்கையே திருக்கோயில்களில் பயன்பாட்டிற்கு தேவைப்படுகின்ற நெய்களை ஆவின் நிர்வாகத்தில்தான் வாங்க வேண்டும் என்று ஆணையருடைய சுற்றறிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அனைத்து திருக்கோயில்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், bjpயை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய panchamirtham அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பரிண்டென்டன்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள். சட்டப்படி இப்படி பொய்யான வதந்திகளை பரப்பியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது. தேவைக்கு அதிகமாகின்ற பொழுது வேறொரு தனியாரிடம் வாங்கப்படுகின்ற நெய் கூட அந்த தனியார் கம்பெனி கூட இப்பொழுது புகாருக்கு உள்ளாகி இருக்கின்ற நிறுவனம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். panchamirtham த்தை பொறுத்தளவில் முழுவதுமாக பக்தர்களுக்கு தரமாக வழங்கப்படுகிறது. திருக்கோயிலின் சார்பில் வழங்கப்படுகின்ற இலவச panchamirtham மும் தரமோடு வழங்கப்படுகிறது. கட்டணத்தோடு கூடிய panchamirtham மும் தரமோடு வழங்கப்படுகிறது. அதற்கு உண்டான பரிசோதனைகள் தொடர்ந்து நடைபெற்றுதான் அந்த panchamirtham விநியோகத்திற்கு வருகின்றது.
இப்ப திருப்பதியில நடந்த உடனே,
சார், FSSAI சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கோம். அப்புறம் இதுக்கு சாப்பாடுக்கு போக் சர்டிஃபிகேட்.
திருப்பதியில நடந்த உடனே இந்து சமய அறநிலையத்துறை குறிப்பா தமிழ்நாட்டை குறி வைக்கிறதுக்கான காரணமா சார்?
நிச்சயம் இந்த ஆட்சியை எப்படியாவது இறையன்பர்களுக்கு எதிரான ஆட்சி என்று திசை திருப்ப வேண்டும் என்று இந்த ஆட்சி ஏற்பட்ட நாள் முதல் கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கனவுகளை தகர்த்து தரைமட்டமாக்குகின்ற செயல்தான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு புதிய புதிய திட்டங்களை இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு பிரிவுதான் இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு, ஏன் ஒன்றியத்திலே இல்லாத அளவிற்கு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை தமிழ் கூறும் நல்லுலகம் அனைவரும் போற்றி புகழ்கின்ற அளவிற்கு வரலாற்றில் இடம்பெறத்தக்க வகையில் இன்றைக்கு ஒரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்தி தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் முருகரை கடவுளாக, தமிழ் கடவுளை முருகரை வழிபடுகின்ற அனைவரும் இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சரையும் இன்றைக்கு வாழ்த்துகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழல்களை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக, இப்படிப்பட்ட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்கு எந்த பிரச்சனை என்றாலும், தற்செயலாக நடந்த பிரச்சனை என்றாலும் அதை ஊதி பெரிதாக்குவதற்கு ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அனைத்து கனவுகளும் தகர்க்கப்படும். அந்த கனவுகள் கனவுகளாகத்தான் இருக்கப்படுமே தவிர நினைவுகளாகுவதற்கு வாய்ப்பே தமிழகத்தில் இல்லை.
சார், அதே போல இப்ப இங்க திருப்பதியில நடந்துருச்சுங்கிறப்ப தொடர்ந்து நாடு முழுவதுமே எல்லா பிரசாதங்களுமே வந்து திரும்ப மறுபரிசோதனைகள் உட்படுத்தப்படுது, ஒரு சந்தேக பார்வையோடய பார்க்கப்படுது. இந்து சமய அறநிலையத்துறையில வந்து எல்லா சோதனைகளும் வந்து முறையா பின்பற்றப்படுதா?
அடிக்கடி அந்த சோதனைகள் குறிப்பிட்ட காலவெளியில நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் ஒன்றியத்திலே எங்கும் இல்லாத அளவிற்கு 787 திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டம் நடக்கின்றது. அதேபோல் 12 திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதான திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் 17 திருக்கோயில்களில் அன்னப்பிரசாதம் திருக்கோயிலுக்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் 17 திருக்கோயில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை மையமாக வைத்துத்தான் இந்து சமய அறநிலையத்துறையில் புதிதாக ஒரு பிரிவை உருவாக்கி இந்த அன்னதானங்கள் நடைபெறுகின்ற அனைத்து அன்னதான கூடங்களையும் நேரடியாக சென்று பரிசோதித்து மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு 180 திருக்கோயில் என்று எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக அனைத்து திருக்கோயிலிலும் நடைபெறுகின்ற அந்த அன்னதான திட்டத்தில் இருக்கின்ற சிறிய சிறிய குறைகளை கூட திருக்கோயிலுடைய HRNCயினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை கலந்தாய்வு கூட்டங்களை ஏற்பாடு செய்து அந்த பிரச்சனையை முழுவதுமாக முடித்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, ஒன்றியத்தின் சார்பில் வழங்கப்படுகின்ற போக் என்ற ஒரு சான்றிதழ் இதுவரையில் ஒன்றியத்திலேயே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற திருக்கோயில்தான் 516 திருக்கோயில்களுக்கு அந்த சான்றிதழை ஒன்றிய அரசினுடைய போக் என்ற அந்த சான்றிதழ் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதிகமாக வழங்கிய அதிகமாக பெற்ற ஒரு மாநிலம் எதுவென்றால் தமிழ்நாடு தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே செயல்படுகின்ற அன்னதான கூடங்களில் வழங்கப்படுகின்ற உணவுகள் தரம் தொடர்ந்து பரிசோதிக்கப்பட்டு தேவையான ஆலோசனைகள் அவ்வப்போது வழங்கப்பட்டு சிறந்த முறையில் பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்து சமய அறநிலையத்துறையில் மாத்திரம் ஒரு நாளைக்கு 92 லட்சம் பேர் அளவிற்கு இந்த உணவினை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை 92,000 பேர் ஒரு நாளைக்கு திருக்கோயில் சார்பிலே வழங்கப்படுகின்ற அன்னதான திட்டத்தில் பக்தர்கள் பயன்படுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அன்னதான திட்டத்திற்கு ஆண்டிற்கு ஆகின்ற செலவு 105 கோடி ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் அந்தந்த திருக்கோயில்களில் இந்த அன்னதான திட்டத்திற்கு செலவிடப்படுகிறது என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தமிழக அரசுடைய முக்கிய திட்டம் இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம். டெல்டா மாவட்டத்துல அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரான திட்டத்துக்கு கீழே அர்ச்சகரான ஒருத்தருக்கு வந்து ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமா பணியை விட்டு போனதா ஒரு செய்தி இருக்கு. அதை துறை சார்பா ஆய்வு செஞ்சிருக்கோமா? அதோட நிலை இன்னைக்கு என்னவா இருக்கு?
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக என்பது இன்றைய நேற்றைய கனவல்ல. இது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு கனவு, ஒரு 2000 ஆண்டுகளுடைய போராட்டம். இந்த போராட்டத்துடைய உச்சம்தான் மாண்புமிகு நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு தடைகள் இருந்தன. தந்தை பெரியார் அவருடைய நெஞ்சில் தைத்த முல்லை மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்கள் பதவியேற்ற பிறகு 29 பேர்களுக்கு முதல் கட்டமாக அனைத்து ஜாதியினும் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. அப்படி பணி நியமன ஆணை வழங்கப்படுவதற்கு முன்பு கூட நீதிமன்றங்களுக்கு சென்று தடை ஆணைக்கு முயற்சித்த கூட்டம் ஒரு கூட்டம் இன்றளவிலும் அதை எப்படியாவது அந்த அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம் திட்டத்தை துடைத்தெறிய வேண்டும் என்று முயற்சித்து கொண்டே இருக்கின்றார்கள். அவருடைய முயற்சிகளை முறியடித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல்ல பல ஆலோசனைகள் பேரில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த அனைத்து ஜாதியினம் அர்ச்சகராகலாம் திட்டத்தின் கீழ் பணியாற்றுகின்ற அர்ச்சகர்களையும் தொடர்பு கொண்டு அந்தந்த திருக்கோயிலுடைய ஈவோக்களையும் தொடர்பு கொண்டு அவர்களுடைய தேவைகளை, அந்த திருக்கோயிலில் இருக்கின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளை பேசி கலந்து முடிவு செய்து தற்போது 26 அர்ச்சகர்கள் அனைத்து திருக்கோயில்களிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை முழு சுதந்திரத்தோடு திருக்கோயிலுடைய கருவறைக்கு சென்று பூஜைகள் செய்வது அல்லது தலைமை அர்ச்சகர்களுக்கு உதவி புரிகின்ற போன்ற பணிகளை சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இது குறித்து ஊடகங்களில் வெளியான செய்திக்கு துறையின் சார்பில் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கின்றோம். தற்போது கூட இந்த அர்ச்சகர் பணி நியமனம் தொடர்வதற்குண்டான பணிகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது உச்சமன்றத்தில் ஒரு தடை ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். அந்த உச்சமன்றத்தில் பெற்ற தடை ஆணையை கூட நீக்குவதற்குண்டான முயற்சிகளை இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கு வருகின்ற நவம்பர் மாதம் உச்சமன்றத்திலே வர இருக்கின்றது. துறையினுடைய அரசினுடைய தெளிவான விளக்கங்களை அப்பொழுது நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கப்படும்.
இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல கோயில்களுக்கு அர்ச்சகர்களுக்கு வந்து சம்பளம் சரியா கொடுக்கல சொல்லி ஹெச் ராஜா வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு.
அவர் அப்படி சொல்லவில்லை என்றால் தான் அதிசயம். எதையாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடிப்பது தான் அவருடைய அன்றாட வாடிக்கை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், கன்னியாகுமரியிலே 470 திருக்கோயில்கள், அதற்கு ஒரு கால பூஜைக்கு கூட நிதி இல்லாத ஒரு சூழ்நிலை. 1 கோடி ரூபாய் என்று தமிழக அரசு மானியத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் பதவியேற்ற பிறகுதான் இன்றைக்கு 8 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த மானிய தொகையை உயர்த்தியிருக்கின்றார். இந்த தொகையின் வாயிலாக எரியாத திருக்கோயிலுடைய தீபங்கள் இப்போது பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. 1000 ரூபாய் 2 ரூபாய் என்று சம்பளத்திலே இருந்த அர்ச்சகர்கள் ஊழியர்கள் இப்பொழுது கை நிறைய சம்பளம் வாங்குகின்ற ஒரு சூழலை உருவாகி இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் தஞ்சாவூர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திருக்கோயில்களுக்கு அதேபோல் 1 கோடி ரூபாய் என்று இருந்ததை இதுவரையில் மானியமே இல்லாதிருந்த நிலையில் 3 கோடி ரூபாயை ஆண்டிற்கு மானியமாக வழங்கிய ஆட்சி இந்த ஆட்சி. புதுக்கோட்டை தேவஸ்தானத்தில் 1 கோடி ரூபாய் தான் இதுவரையில் அந்த தேவஸ்தான திருக்கோயில்களுக்கு அரசின் சார்பில் மானியம் இருந்தது. அதை 3 கோடி ரூபாயாக உயர்த்திய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு. இந்த மானியத்துடைய உயர்வின் காரணமாக அந்த திருக்கோயிலே பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள், ஊழியர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய நித்திய படிகளுக்கு தேவையான அளவிற்கு போதுமான நிதியை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டும் 2024-25 சட்டமன்ற அறிவிப்பிலும் கன்னியாகுமரி, நம்முடைய தஞ்சாவூர், அதேபோல் புதுக்கோட்டை ஆகிய 3 தேவஸ்தான திருக்கோயில்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் நிதி மானியம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் விரைவில் அந்தந்த திருக்கோயிலுக்கு சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கூடுதலாக எங்காவது சிறிய சிறிய பிரச்சனைகள் இருந்தால் எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் துறையின் செயலாளர், ஆணையாளர் நிவர்த்தி செய்கின்றார். நம்முடைய நிருபர் அவர்களுக்கும் எங்காவது அப்படி பிரச்சனை இருந்தால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். நிச்சயம் பிரச்சனைக்குரியவர் மனம் குளிர நடவடிக்கை எடுக்கப்படும்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.